ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் அற்புத புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே சாயோட பக்தர்கள். பாபா எப்போதுமே அவங்களோட இருக்காங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தான் அவங்க இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க அப்பா வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்காரு. ஒரு நாள் பயணம் செய்து கொண்டிருக்கும்போது காரோட மோதி இவங்க அப்பாவுக்கு மிகப்பெரிய விபத்து ஒன்று ஏற்பட்டுடுது. அதனால் அவரோட இடது பக்க இடுப்பு எலும்பு பாதிப்படையுது. ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேர்த்த அப்புறம் இவங்க குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே அவங்க அப்பா தெரிவிக்க வேண்டாம், ஏன்னா நான் வெளிநாட்டில் இருக்கிறதுனால எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் தெரிவிக்காமையும் மேலே மேலே ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் அவர் மிகவும் பாதிப்படைந்திருக்கிறதுனால அவரை அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சரியாகி இவர் வீடு திரும்புகிறாரு. இவருக்கு அந்த ஆக்சிடெண்ட்டோட கடுமை குறைஞ்சிருக்கு. ஆனாலும் வலி முற்றிலுமாக குணமாகலை. ஆனால் இவர் அதை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருந்திருக்காரு. கொஞ்ச நாள் ஆக ஆக அவருக்கு வலி அதிகமாக இருக்குது. எல்லாரும் அவரை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கப்படி சொல்லியிருக்காங்க. இவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிய வரும்போது அவங்களும் அப்பாவை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க சொல்லி வற்புறுத்தியிருக்காங்க. ஆனால் அவர் எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்காமல் பாபாவையும் அவரது உதியும் மட்டுமே நம்பியிருக்காரு. வலி ஏற்படும் போது அந்த இடத்துல லைட்டாக உதியை தடவிட்டு நீரும் உதியும் உட்கொள்வார். இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. அவர் அவ்வளோ கால் அடிபட்டு இடுப்பு எலும்பெல்லாம் சேதமான போதும் பாபா கோயிலுக்கு போகும்போது கீழே உட்காந்து தான் ஆரத்தி பார்ப்பார். மேலே சேர்லேயோ எதுலேயும் உட்கார மாட்டார். கேட்டால் இல்லைம்மா, பாபா முன்னாடி உட்காரும்போது பாபாவை நினைக்கும் போது எனக்கு எந்த ஒரு வலியுமே தெரியறதில்ல, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படியே நாட்கள் நகர்ந்துட்டுருக்கு. அவரோட வலியும் வேதனையும் அதிகரித்து கொண்டே இருக்குது. ஆனால் அவர் அதுக்காக எந்த வைத்தியமுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு மறுத்துக்கிட்டே வராரு. கிட்டத்தட்ட 18 வருடங்கள் இப்படியே ஓடுது. ஒரு டைம் இவர் இந்தியாவுக்கு வந்திருக்கப்ப அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வற்புறுத்தி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளவு சேதமாக இருக்கே, இவரால் எப்படி சாதாரணமாக நம்மளை மாதிரி நடக்க முடியுது, கீழே உட்கார முடியுது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாரு. ஆனால் இவங்க அப்பா இந்த முறையும் மறுக்கிறாங்க. எவ்வளோ வற்புறுத்தி பார்த்தும் அவர் வந்து அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. எப்பயும் போல் பாபாவும் உதியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து நம்பிக்கையோடு இருக்கார். நாட்கள் ஆக ஆக அந்த வேதனையும் வலியும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கே தவிர குறையவே இல்லை. சிறிது நாட்களில் அவர் முட்டியும் பாதிப்படையுது அந்த வலியினால். அப்பவும் அவர் வந்து பாபா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை சரியாயிடும் சரியாயிடும் அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கார். கிட்டத்தட்ட 23 வருடங்களாக இவர் எந்த விதமான அறுவை சிகிச்சையோ இல்லை மருந்துகளோ உட்கொள்ளாமல் பாபாவும் பாபாவோட உதவியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலியை பொறுத்துக்கிட்டு இருக்காரு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மிகப்பெரிய அற்புதமாகும். எங்கள் அப்பா எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுத்துக்காமல் இருந்தாலும் அவரோட வலியை தாங்கிக்கிற அளவுக்கு அவருக்கு சக்தியை கொடுத்து பாபா தான் அவரை வந்து பாதுகாத்துட்டு வராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கஷ்டமான பல நேரங்களில் எங்களோட பிரார்த்தனைகளுக்கு பகவான் வந்து பல வழிகளில் தீர்வு சொல்கிறாரு. எங்கள் அப்பா இவ்வளோ நாட்களாக நல்லபடியாக வாழ்வதற்கும் அவர் தான் காரணம். அவர் வந்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். எதிர்காலத்துலேயும் எங்களை நல்ல முறையில் பார்த்துப்பாரு அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே 23 வருடங்களுக்கு மேலாக அந்த வலியையும் வேதனையும் தாங்கி கொண்டு பாபாவின் மீது இருக்கிற நம்பிக்கை, பக்தி இதில் மட்டுமே அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாகும். ஜெய் சாய்ராம்.